வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் one two five two three. பெயர் விஷ்ணுபிரியா, எம்பிபிஎஸ். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் ரோஹிணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two six one five nine. பெயர் பிரபு, எம்பிஏ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் ஒரு லட்சம். ஊர் சிதம்பரம். நட்சத்திரம் சித்திரை. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் one two five two seven. பெயர் நிவேதா, எம்எஸ்சி. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. ஊர் கும்பகோணம். நட்சத்திரம் ஆயில்யம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two six one five eight. பெயர் ராஜசேகர், எம்பிபிஎஸ். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. வேலை ஆர்மி டாக்டர். வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். ஊர் சேலம். நட்சத்திரம் அனுசம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் one two five two eight. பெயர் அனிதா, பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. ஊர் கடலூர். நட்சத்திரம் ஆயில்யம். மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு கொள்ள. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five nine zero seven. பெயர் சிவசங்கர், பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் எண்பத்தி ஐயாயிரம். ஊர் நன்னிலம். நட்சத்திரம் சதயம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் one two seven five seven. பெயர் ஜெயபிரியா, பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. ஊர் திருவாரூர். நட்சத்திரம் திருவோணம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் one five seven one four. பெயர் சபரிநாதன், பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. வேலை இன்ஜினியரிங். வருமானம் எண்பத்தி ஐயாயிரம். ஊர் சீர்காழி. நட்சத்திரம் அனுசம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் one two seven five nine. பெயர் ஆர்த்தி, பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் புனர்பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்து. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two six one six one. பெயர் செந்தில்குமார், பிஎம்ஏ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. வேலை மேனேஜர். வருமானம் எழுபதாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் மிருகசீரிசம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two two zero five five. பெயர் பெரியநாயகி, எம்எஸ்சி. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஊர் வாலாஜாபாத். நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமை. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five nine four nine. பெயர் வெங்கடேஷ், பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் தொண்ணூறாயிரம். ஊர் அகரக்கொந்தை.
வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two two zero five eight. பெயர் சௌந்தர்யா, பிசிஏ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. ஊர் சேலம். நட்சத்திரம் பரணி. மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர்பு. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two six one zero zero. பெயர் ராஜசேகர், பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஊர் வேலை தனியார் நிறுவனம். வருமானம் ஒரு லட்சம். ஊர் சென்னை. நட்சத்திரம் கேட்டை. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two two zero five nine. பெயர் விமலா, பிஎஸ்சி. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. ஊர் தஞ்சாவூர். நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two six zero seven zero. பெயர் சுரேஷ், பிடெக். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் தொண்ணூத்தி ஐயாயிரம். ஊர் சிதம்பரம். நட்சத்திரம் பூரட்டாதி. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் two two zero five six. பெயர் அனிதா, பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. ஊர் சென்னை. நட்சத்திரம் கார்த்திகை. மேலும் விவரங்களுக்கு உங்கள் Sri Jai திருமண அமைப்பகத்தினை தொடர். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two six one five zero. பெயர் அகிலன், பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் எண்பத்தி ஐயாயிரம். ஊர் திருவள்ளூர். நட்சத்திரம் ரோஹிணி. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two two zero five three. பெயர் நவீனா, பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. ஊர் கரூர். நட்சத்திரம் அஸ்தம். மேலும் விவரங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two six one four six. பெயர் அருள்மணி ராஜா, பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் நாற்பத்தி ஏழாயிரம். ஊர் கடலூர். நட்சத்திரம் உத்திராடம்.